K K R வந்துட்டு ரெண்டு விக்கெட் வித்தியாசத்தில் இருபது ஓவர் கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ளேயே வின் பண்ணாங்க. ஆனால் ஆறு பந்துலேயே முடிச்சிட்டார் என்றே சொல்லாங்க. அட் சேம் டைம் உர்வில் பதினோரு பந்துலேயே முடிச்சிட்டாரு. ஓவரால் பார்த்தீங்கன்னா பத பதினேழு பந்தில் கேகேஆரை வந்துட்டு நாக் அவுட் பண்ணாங்க. நூற்றி எழுபத்தொம்போது ரன் அடிச்சிருந்தாங்க. ஈஸியாக அந்த ரெண்டு பேர் ஓய்வு விட்டாங்க. அரோகராபா அற அறான்னு அரைஞ்சாருங்க. ஆறு பந்தில் முப்பது ரன் பிரேவிஸ் அடிச்சாரு. வேற லெவல் ரெண்டு இந்தியன் பேட்ஸ்மேன்கள் கிடைச்சிருக்காங்க. அது நமக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகம் கிடைச்சிருக்குங்க. உர்வில் வந்து உயிரை கொடுத்திருக்காரு. அண்ட் பிரேவிஸ் வந்துட்டு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் வெற்றிக்கு பிறகு ஒரு முக்கியமான செயல் பண்ணியிருக்காருங்க. தரமான சம்பவம். ஓடி வந்திருக்காரு dhoni. அண்ட் உர்வில் வந்துட்டு கண் கலங்கியிருக்காரு. இரண்டு அவார்டு வாங்கினாருங்க பிரேவிஸ். ஆனால் அந்த இரண்டு அவார்டையுமே ஒன்று உர்வில் கிட்ட கொடுத்திருக்காரு, இன்னொன்று dhoni கிட்ட கொடுத்திருக்காரு. பிரேவிஸோட இந்த செயல் வந்துட்டு ஒட்டுமொத்த இதயங்களை வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு, குடியேறி இருக்காரு என்றே சொல்லாங்க. ஒரு தரமான சம்பவம் வந்துட்டு பண்ணியிருக்காரு. நேற்றைய மேட்ச்ல தான் வந்துட்டு பெர்ஃபெக்டா விளையாண்டுருக்காங்க சிஎஸ்கே. நாலு சிக்ஸர் நாலு பவுண்டரி இருபத்தஞ்சு பந்தில் வந்துட்டு dewald brevis வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு ரன்னு. அண்ட் urvilpatel பதினோரு பந்தில் முப்பத்தொன்னுங்க. எல்லா பந்தும் சிக்ஸர் தான் அடிக்கிறாரு. அதாவது குண்டக்கு மண்டக்கு அடிக்கிறது இல்லை, வேற லெவலில் பிளான் பண்ணி தாங்க அடிக்கிறாரு urvilpatel. செம்ம இந்தியன் பிளேயர்கள் ஓகேவா. அதனால சென்னை அணி வந்துட்டு நெக்ஸ்ட் டெஃபினட்டாக ipl ட்ரோஃபியை வின் பண்ண நூறு சதவீதம் வாய்ப்பு வந்திருக்கு என்றே சொல்லலாம். dhoniயே என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னோட உடல் தகுதி வந்துட்டு அந்த அளவுக்கு சரி இல்லை, இருந்தாலுமே நான் இந்த ipl தொடர் தானே ப்ளே பண்ணுறேன். இந்த ஆறு மாசத்துல வந்துட்டு அடுத்து வர்ற ஒரு வருஷத்துல ஒரு எட்டு மாதம் நல்லா பயிற்சி பண்ணிட்டு மீண்டும் கம்பேக் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. எம்எஸ் dhoni விளையாடுவாருங்க. ஆனால் இந்த அன்பை மிஸ் பண்ணுவணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு, ஒரு ஹிண்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால விளையாடுவாரா விளையாட மாட்டாரா? அதுக்கு தான் பிரேவிஸ் வந்துட்டு எம்எஸ் dhoniயை கூப்பிட்டாருங்க. ரெண்டு அவார்டு வாங்கினாரு, sixer strike award and boundary strike award, ரெண்டு அவார்டு வாங்கினாரு. ஒரு அவார்டை வந்துட்டு urvilpatel கிட்ட கொடுத்தாரு. சென்னை டீம் கிட்ட இண்டே இல்லை. என்ன மாதிரி பவர் ஹிட்டர் வந்துட்டு சென்னை டீம்ல இல்லை, என்ன மாதிரியே இன்னொருத்தவர் வந்திருக்காரு உர்வில். நான் அவரை பார்க்கும்போது dhoniயை பார்க்குற மாதிரி இருக்கு. டெஃபினட்டாக இந்த மாதிரி ஸ்டார்ட் கொடுத்துட்டோம்னா, ஏன்னா ஏன்னா நேற்று ஆறு ஏழு ஓவருக்கே வந்துட்டு ஆறு விக்கெட் விட்டாங்க. ஆனால் உர்வில் அடிச்ச அடியில் வந்துட்டு எழுபது ரன் ஸ்கோரை போட்டார். அதனால வந்துட்டு ஈஸியாக அடுத்து வர்ற பேட்ஸ்மேன்களால் கன்வெர்ட் பண்ண முடிஞ்சதுன்னு வைக்கலாம். அதனால இந்த மாதிரி ஒரு இந்தியன் பிளேயர் வந்துட்டு டெஃபினட்டாக தேவை. அவருக்கு தான் இந்த அவார்டு கொடுக்கணும். அவர் தான் வந்துட்டு அதாவது அஸ்திவாரம் சரியாக இருந்தால் தான் பில்டிங் சரியாக இருக்கும். அஸ்திவாரத்தை அவர் நல்லா அமைச்சு கொடுத்தாரு அதிரடியாக. அது அதன் வெளிப்பாடு தான் வெற்றியாக மாறி உள்ளது என்றும் பிரேவிஸ் வந்துட்டு உர்வில கூப்பிட்டு அந்த அவார்டு கொடுத்தாரு பாருங்க. உர்வில் வந்துட்டு மெய் சிலிர்த்து விட்டார் என்றே சொல்லாங்க. ஓகே, அதே மாதிரி எம்எஸ் dhoni வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் விளையாடணும். அவர் வந்துட்டு ஒரு இம்பாக்ட் பிளேயராக விளையாடணும். dhoniயோட சேவை வந்துட்டு டெஃபினட்டாக சிஎஸ்கேவுக்கு தேவை. அவர் வந்துட்டு ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்காருயா. ஆனால் அவர் விடை பெறும்போது இவ்வளோ கவலையோடு போகக்கூடாது. நேற்று dhoni ஜெயிச்சு முடிச்ச பிறகு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் அவரை கூப்பிடுறாங்க. குழந்தை மாதிரி ஓடி வந்தார் பார்த்தீங்களா. அந்த வெற்றிக்காக ஏங்கி இருக்காருங்க. பட்டு அந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான வெற்றி கிடைச்சதுனால தான் அவர் சந்தோஷமா ஓடி வந்தார். ஒரு குழந்தை மாதிரி இருந்தாருங்க.
அ பட் dhoniயெல்லாம் நாங்க இப்படி பார்த்ததில்ல. ஆனா வந்துட்டு அவர் ம மிகப்பெரிய லெவல்ல டிப்ரஷன்ல இருந்தாரு. dhoni வந்துட்டு வெளியே போயிறக்கூடாது. அதாவது அவருக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் ipl ட்ரோஃபிய வின் பண்ணி கொடுத்த பிறகு தான் அவர் விடைபெறணும். dhoniயோட சேவை அதுவரை தேவை என்றும் brevis சொல்லியிருக்காரு. அதாவது ipl ட்ரோஃபியை வந்துட்டு எங்களால வின் பண்ணி கொடுக்க முடியல. லேட்டா லேட்டா நான் வந்ததுனால.
பட் இந்த அவார்டை வந்துட்டு dhoniயோட ஷேர் பண்ணணும். இதற்கு காரணத்தையும் அவர் கூறியிருக்காருங்க.
இந்த அவார்டு கொடுக்கறதுக்கு காரணமே என்னால் வந்துட்டு அவருக்கு அடுத்து வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ipl ட்ரோஃபியை வின் பண்ணி கொடுக்க முடியும். மேலும் வந்துட்டு ஏலத்தில் கரெக்டான இளம் பிளேயர்களை வந்துட்டு பிக் பண்ணுங்கன்னு brevis சொல்லியிருக்காருங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கு urvilpatel மேலே அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. அதனால தான் அந்த அவார்டை அவர் கொடுத்துருக்காரு. என்னை பார்த்த மாதிரியே இருக்கியா, அதாவது என் எனக்கு மேலே பல மடங்கு அவர் விளையாடுறாரு. விளையாட்டு திறன் வந்துட்டு எனக்கே கூஸ் பம்ப் ஆயிடுச்சு. ட்ரெஸ்ஸிங் ரூமில் எல்லாருமே அவர் அடிச்ச அடியில் வந்துட்டு நம்மளும் அப்போ ஏதாவது பண்ணணும் அந்த ஒரு ஸ்பார்க்கில் வந்துட்டு இருந்தாங்க. அதுதான் என்னால் பிரம்மாண்டமாக விளையாட முடிஞ்சது என்றும் brevis வந்துட்டு இரண்டு அவார்டு வாங்கியிருக்காருங்க. இந்த சின்ன வயசுல அந்த இரண்டு அவார்டையும் இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அதுதான் மேன்மக்கள் செயல் என்றே சொல்லலாம். நம்ம brevisோட இந்த செயல் தாங்க தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.